ரி சாயக விடுதலைக்கோயில் சிக்குண்டு உயிர் நீட்ட சிக்கிண்டு உயிர் நீட்ட தாய்த்தமின் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் ஒரு நிமிடம் அகவணக்கம் செலுத்துவோம் மொழி காக்க இனம் காக்க நம் மண் காக்க மானம் காக்க இன்னுயிர் இருந்த மா வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம்

வேண்டும் தமிழ் வென்றாக வேண்டும் தமிழ் ஒன்றாக வேண்டும் தமிழர் ஒன்றாக வேண்டும் தமிழர் தமிழால் இணைந்து தமிழால் இணைந்து நாம் தமிழராய் தலை நிமிர்வோம் நாம் தமிழராய் தமிழ் நாம் தமிழர் நாம் தமிழர் நாம் தமிழர் நாம் தமிழர் நாம் தமிழர் நாம் தமிழர்